அடியானிமல திருவகத்துள் அன்பு பொறுமை அவாறுத்தல் அடுப்பாய் அமைத்து மளவிறகில் அதிக ஞான கனல் மூட்டி மடியாது இருந்த உயிர் கலசம் வழிய அருட்பேர் உழைவார்த்து மாறா பெருமை சிவானந்த மதுர சோறு தினம் பொங்கி விடியா சிவ போத இருள் வீய மவுன சுடர் விளக்கு விளக்கே இருந்தபடி இருந்து மேலாம் சிற்றில் விளையாடும் செடி தேர் அகத்தோர் புகழ்வாலை சிறுவாசிற்றில் சிதையேலே தேரூர் வீதி போரூராக சிறியேம் சிற்றில் சிதையேலே தேரூர் வீதி போரூரா சிறியேம் சிற்றில் சிதையேலே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் வந்து ரொம்ப அற்புதமாக சிதம்பரம் சுவாமிகள், திருப்போரூர் சிதம்பரம் சுவாமிகள் அருளியது. இவர் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து நம்ம இல் இல்லாமல் நாள்தோறும் இந்த பொங்கல் விழா அப்படிங்கிறது நிகழ்த்தி இறைவனை வழிபட்டு மகிழணும், அடியவர்களுக்கு உரிய இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை வந்து ரொம்ப அற்புதமாக, அதாவது அவர் இனிய உணவை தினமும் பொங்குதல் வேண்டும், அப்படி வந்து சீவபோதம் என்னும் உயிர் மயக்க இந்த சிற்றறிவு ஆகிய இருள் நீங்கும்படி மௌன நிலை அடைதலாகிய ஒளி விளக்கு ஏற்றி நிட்டை கூடி இன்புற உண்ணுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கிய பொங்கல் இது வந்து ரொம்ப அற்புதமாக சிதம்பரம் சுவாமிகள் அருளியது. இந்த வரிகளும் வந்து நான் இதோட பதிவிடுகிறேன். தொடர்ந்து இன்றைய நிகழ்வை பார்க்கலாம். தை பிறந்தாள் வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்கச்சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம். தை பிறந்தாள் வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்கச்சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுமலதா பேசுகிறேன். இந்த தை மாதத்தில் வந்து நம்ம நிறைய நிகழ்வு. முதல் நாள் வந்து போகி பண்டிகை, அடுத்த நாள் வந்து பொங்கல், சூரியனுக்காக செய்கிற பொங்கல். அடுத்தது வந்து மாட்டுப் பொங்கல் அப்படின்னு சொல்லி செய்வோம் ரொம்ப அற்புதமாக. இந்த மாட்டுப் பொங்கல் பற்றிய ஒரு கற்பனை கதை இது வந்து புலனத்தில் வந்தது. ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறதுனால, ஆனால் உண்மையும் கூட இது. இது வந்து ஒரு இரு நபர் பேசுகிற மாதிரி, அதாவது மாடும் விவசாயியும் பேசுகிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருந்தது. இது என்னென்னா, வயலில் வந்து விவசாயி வந்து உது உழுது கொண்டு இருக்கிறார். அப்போ அந்த விவசாயி வந்து காளை காளை தான் வந்து உங்களுக்கு வயலை வந்து மிதிக்குது இல்லைங்களா? ஏன்னா அப்போல்லாம் கா இன்னுமே நிறைய இடத்துல காளை தான் இருக்குது, சில இடத்துல தான் டிராக்டர் வச்சுருக்காங்க. அப்போ அதுக்கு அந்த கஷ்டம் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விவசாயியும் காளையும் உரையாடுற போதில் ஒரு நிகழ்வு. இதில் வந்து மாடு பேசுகிறாரு. மாடு, நீ முன்னால் போகிற, மனுஷன் நான் பின்னால் வர்றேன் பாத்தியா, இதான் என் தலையெழுத்து, உழவு தொழிலில் நீ தான் முன்னாடி எப்போவுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் பின்னாடி தான். அப்போ உடனே வந்து முகத்தை சோகமாக வச்சுட்டு சொல்கிறாரு. அதுக்கு வந்து அந்த மாடுக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்களேன். அடடா, இந்த மனித ஜாதி தான் எவ்வளவு மேலானது என்று நினைத்து ரொம்ப சிலிர்த்து சந்தோஷப்பட்டுச்சான் காளை. உடனே விவசாயி என்ன சொன்னாரா, நீயும் நானும் இந்த விவசாயத்தில் என்ன பண்ணுறோம், நம்ம கூட்டாளி நம்ம ரெண்டு பேரும், அதனால் வர விளைச்சல்ல உனக்கு பாதி எனக்கு பாதி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த காளை என்ன பண்ணுது, காளைக்கு தலை சுற்றுது. பரவாயில்லையே இவ்வளவு நேர்மையா அப்படின்னு சொல்லி யோசிக்குது. பாதிக்கு பாதி பங்கு தர யாருக்கு மனசு வரும், ஆனாலும் பாதிக்கு பாதி தரேங்கிறாரே, சரி அப்படின்னா எப்படி பங்கு வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்கிறாரு, நீ முன்னால் போகிறதுனால முன்னால் க வர்றது எல்லாமே உனக்கு, பின்னால் கிடைக்கிறதெல்லாம் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு விவசாயி. முன்னால் வர்றதெல்லாம் எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக காளையை பார்க்குது. உடனே என்ன ஆகுது, விதை விதைக்கிறாங்க. நாற்று நட்டு ச சில காலத்தில் பச்சை பசேல்னு வயலில் வந்து புல் வளர ஆரம்பிச்சிருச்சு. மாட்டுக்கு வந்து வாயெல்லாம் ஒரே எச்சிலாக இருக்குது. விவசாயி பார்த்துச்சு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, முதல்ல வந்த இதெல்லாம் உனக்கு, ஆனால் இன்னும் இதில் அப்புறமா ஒன்று வருமே அது மட்டும் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு காளை தலையாட்டுது. கொஞ்ச நாட்களில் பார்த்தா நெற்கதிர்கள் வந்து நல்லா விளைஞ்சு தரையை பார்த்து கீழே குனிஞ்சிருக்கு. உடனே அறுவடை நாள் வருது. வந்த உடனே என்ன பண்ணுறாரு அவர், முதலில் வந்த இந்த வைக்கோல் வந்து காளைக்கு, பின்னால் வந்த நெல் வந்து இந்த விவசாயிக்கு அப்படின்னு சொல்கிறாரு. மாடு வந்து இது என்னடா இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு எதுக்கும் பயன்படாத இந்த வைக்கோல் நமக்கு கொடுக்குறாங்க, அதில் உள்ள அரிசி அப்படின்னு சொல்லிட்டு மாடு கோட்டுக்கா போக முடியும். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னடா இது பாகப்பிரிவினை பண்ணாங்க, இது இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பரிதாபமாக பார்க்குது. உடனே திருப்பி என்ன சொல்கிறாங்க, கவலைப்படாத நெல்லுலேயும் உனக்கு பங்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
நெல்லுலேயும் பங்கா, சரி அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக தலையாட்டுது. உடனே நெல்லை உலர வைக்கிறாங்க. அரைச்சி புடச்சி உமி தவிடு வருது இல்லைங்களா, உமி தவிடு தானே முன்னால் வரும். உடனே அதை என்ன பண்ணுறாங்க, அதுவும் காளைக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இருக்கிற அரிசி என்ன பண்ணுறாங்க, முத்து முத்தான அரிசி முழுவதும் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே காளைக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு, இது நியாயமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல அழுகாத, இன்னும் ஒரு வாய்ப்பு உனக்கு, இந்த அரிசிலையும் உனக்கு பாதி பாதி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே சரி அப்படின்னு தலையாட்டுது. என்ன பண்ணுறாங்க, அரிசியை வந்து பொங்குறாங்க. பொங்குனதுக்கப்புறம் என்ன வருது, முதல்ல வர கஞ்சி வந்து உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஞ்சியை வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்த சாப்பாடு மனுஷனுக்கு அப்படிங்கிறாங்க. காளைக்கு வந்து பயங்கர கோவம் வந்துருச்சு, முரண்டு பிடிச்சிருச்சு. உடனே காளை என்ன பண்ணுது, இந்த முறை வந்து அப்படி இல்லை, மனுஷனுக்கு வந்து பின்னால் மாட்டுக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒப்பந்தத்தை மாற்று அப்படின்னு சொல்லி சொல்லுது. சொன்ன உடனே அதற்கு பிறகுதான் ஒவ்வொரு வருடமும் தை மாத பிறப்பில் முதலாக வரும் பொங்கல் வந்து உழவர், அதாவது விவசாயிக்கும், இரண்டாவதாக பின்னாடி வரும் பொங்கல் மாட்டுப் பொங்கல் என்றும் வந்து செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு கற்பனை உரையாடல். இது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறதுனால, ஆனால் உண்மை கூட இதுதான் இல்லைங்களா. ரொம்ப அருமையான ஒரு பதிவு செய்த அந்த அன்பருக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து நாம் இன்று பார்க்கவிருப்பது போன மாதம் நடைபெற்ற ஒரு அற்புதமான நிகழ்வு. சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரியில் வந்து பத்தாயிரம் மரக்கன்றுகள் வந்து மிக அற்புதமாக நடவு செய்தார்கள். இதற்கு வந்து நிறைய வெளிநாட்டினர் வந்து கலந்து கொண்டாங்க இந்த நிகழ்வில். அவங்களும் வந்து இதுக்கு பங்களிப்பு, அவங்களுடைய பங்களிப்பும் இதில் அளித்திருக்கிறார்கள். மிக அற்புதமாக நடந்த நிகழ்வு. அவங்க வந்து அவங்க வரவேற்ற நிகழ்வும், அப்புறம் இந்த என்சிசி கேம்ப் முறைப்படி வந்து வரவேற்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மரியாதை கொடுத்து அவங்கள வரவேற்ற நிகழ்வு. அப்புறம் அற்புதமாக அந்த மாணவ மாணவிகள் வந்து சிலம்பாட்டமெல்லாம் ஆடி முன்னாடி அவங்க வர, நம்ம தமிழர்களுக்கே உரிய அந்த பாரம்பரிய கலை மூலமாக வரவேற்க அவங்க வந்து பின்னாடி வர்றாங்க. அற்புதமான நிகழ்வு. அதைத் தொடர்ந்து வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் அந்த அவங்க வந்து கும்மியாட்டம் ஆடிய அந்த குழந்தைகள் ரொம்ப அற்புதமாக கும்மி வந்து எவ்வளோ அழகாக ஆடியிருக்காங்க பாருங்கள். அவங்களோட உடையும் அவங்களோட அந்த ஒவ்வொரு அந்த ஆடலுடைய அசைவு ஒரே மாதிரி அவ்வளோ அழகாக ஆடியிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து ஒரு சிவத்தாண்டவம் நாம் பார்க்கவிருக்கிறோம். இன்றைக்கு காணும் பொங்கல் நிகழ்வில் உண்மையாக நிறைய காண் காண்பதற்கு மனதிற்கு இனிமையான நிகழ்வுகள் அனைத்தையும் பார்த்தோம். அப்புறம் எல்லாருமே இன்றைக்கு உறவினர்களோட இணைந்து நிறைய கலவை சாதம் தான் இன்றைக்கி சாப்பிடுவோம். கலவை சாதம்லாம் செய்து எல்லாரும் வட்டமாக உட்கார்ந்து அன்பாக பரிமாறி ச மகிழ்வாக சந்தோஷமாக இந்த நிகழ்வு இன்றைக்கி வந்து எல்லாரும் இறைவனுடைய அருளால் எல்லாரும் நல்லபடியாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அனைவரின் சார்பில் நானும் பொன்னம்பல கூத்தனை வேண்டிக் கொள்கிறேன். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் இனிய காணும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம்.
Ah, come forward.
Once more, Salami sir. Salute! Salami! Stop!
கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி, குலதெய்வமாயத்தை மாலை நம்மை என்றும் காத்திடுவாள் என்று கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி.
குலதெய்வமாயம்மை பாலை நம்மை என்றும் காத்திடுவாள் என்று கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி. பிஞ்சு விரல்களை கோர்த்துக் கொண்டு அந்த பஞ்சு பொற்பாதங்கள் வலியாமல், பிஞ்சு விரல்களை கோர்த்துக் கொண்டு அந்த பஞ்சு பொற்பாதங்கள் வலியாமல், நெஞ்சம் வந்து கொண்டு நாங்கள் கூடி பாலை உன்னோடு ஆட வந்தோம். நெஞ்சம் வந்து கொண்டு நாங்கள் கூடி பாலை உன்னோடு ஆட வந்தோம். கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி, குலதெய்வமாயம்மை பாலை நம்மை என்றும் காத்திடுவாள் என்று கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி. கால்களில் கட்டிய சலங்கை ஒலியோடு கைவளை சத்தமும் சேர்ந்து கொள்ள, கால்களில் கட்டிய சலங்கை ஒலியோடு கைவளை சத்தமும் சேர்ந்து கொள்ள, காலமும் நேரமும் எம்மையும் மறந்து பாலை உன்னோடு ஆட வந்தோம். காலமும் நேரமும் எம்மையும் மறந்து பாலை உன்னோடு ஆட வந்தோம். கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி, குலதெய்வமாயம்மை பாலை நம்மை என்றும் காத்திடுவாள் என்று கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி. சந்திரன் நெற்றியில் சுட்டி ஜொலிக்க வெள்ளத்த பூர்வம் வைத்துக் கொள்ள, தேவை சந்திரன் நெற்றியில் சுட்டி ஜொலிக்க வெள்ளத்த பூர்வம் வைத்துக் கொள்ள, துள்ளும் எங்கெல்லாம் கண்களை கொண்ட பாலை உன்னோடு ஆட வந்தோம். துள்ளும் எங்கெல்லாம் கண்களை கொண்ட பாலை உன்னோடு ஆட வந்தோம். கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி, குலதெய்வமாயம்மை பாலை நம்மை என்றும் காத்திடுவாள் என்று கும்மியடி.
அவ இதை கேட்டா.
சாம்பலோடு சர்ப்பகாரம் அணிந்து கொண்டு தாண்டவம் கண்டகாளி சண்டகோட தில்லை தாண்டவம். பாம்பு புலியும் பார்த்து வியக்கும் பரமேசன் தாண்டவம். பாதச்சிலம்பு ஒலிக்க ஒலிக்க கால் தூக்கி தாண்டவம்.
சண்டை சிலம்பு தாளம் போட தகதகவென தாண்டவம், கரமதிலே அனலேந்தி கனகனவென தாண்டவம், நந்தியதும் கொட்டிடவே நகநகநக தாண்டவம், சிவலோக நாதனுக்கு அருளுகின்ற தாண்டவம். சண்டை சிலம்பு தாளம் போட தகதகவென தாண்டவம், கரமதிலே அனலேந்தி நகநகநக தாண்டவம், நந்தியதும் கொட்டிடவே நகநகவென தாண்டவம், சிவலோக நாதனுக்கு அருளுகின்ற தாண்டவம்.
ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.